யூடியூப் பிரபலங்கள் மட்டும் போதும். இந்த இன்ஸ்டா பிரபலங்கள்லாம் காலேஜ் கூட்டு போகிறாங்க, பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு. அவன் பிரபலியமாக இருந்தால் போதும், அவன் யார் என்னெல்லாம் தேவையில்லை, அவனுக்கு அறிவு இருக்கா இல்லைங்கிறது தேவையில்லை, அவன் வந்து அதை பற்றி விமர்சனம் பண்ணுவானன்றா தேவையில்லை, அவன் ஃபேமஸாக இருந்தால் போதும், அவன் உடனே கூட்டு வந்து உட்கார வை.
ம். கரெக்டு.
ஒரு அறிவார்ந்த தள தள தளத்தை பயணிக்கிறது சினிமாங்கிறது ஒரு அறிவான தளம், இலக்கியம்ங்கிறது ஒரு அறிவான தளம். அறிவான தளத்தில் பயணிக்கிறதுக்கு வெறும் ஃபேம் மட்டும் பத்தாது, அதுக்கு அறிவோர்ந்த அறிவு சார்ந்த ஆட்கள் இருக்கணும். ஒரு படத்தை அவங்க எப்படி பார்க்குறாங்க, அவங்க எப்படி அதை பற்றி பேசுகிறாங்க, ப்ளஸ் மைனஸ் என்னத்தை பற்றி பேசுகிறாங்க. தக்லைஃப் பார்த்தானா தக்லைஃபை பற்றி நானும் விமர்சனம் பண்ணியிருக்கேன், நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நிறைய சேனலில் பேசியிருக்கேன்.
ம். ம். ம்.
தக்லைஃப் விமர்சனம் எப்படி பண்ணால், படம் மக்களுக்கு பிடிக்காத ஒரு படமாக போச்சு, அது நிறைய ஸ்க்ரீன் பிளேலாம் நிறைய தொய்வு இருக்குது, லாஜிக் மிஸ்டேக் இருக்குது, படம் வந்து இந்த படம் போகாது, கமல்ஹாசன் மணிரத்னம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துருக்காங்க, ஆச்சரியமாக இருக்குது, அவங்க படமா அப்படின்னு நான் பேசியிருக்கேன். ஆனால் அதே நேரத்தில் படத்தில் சில மைன ப்ளஸ்ஸான விஷயங்களும் இருக்குது.
இருக்கு. ஆ.
டெக்னிக்கல் வைஸாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் அப்டேட்டாக இருக்கிறாங்க, அதை பார்க்கணும்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தினுடைய டெக்னிக்கல் வைஸ் அப்டேட்டாக இருக்குது.